Praise Lord. Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஏசாயா அஞ்சாம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து பார்க்க போகிறோம். அந்த திராட்சை தோட்டம் யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்பதை குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலி அடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலயம் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. அங்கே வேலி அடைத்து கற்களை பொறுக்கி எடுத்துட்டு அதில் ஒரு கோபுரத்தை கட்டி அங்கே அந்த பழங்கள் வீணாகாதபடிக்கு அதுக்கு ஒரு ஆலை அந்த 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 எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஆலை உண்டு பண்ணி அது நல்ல பழங்களை கொடுக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், செய்யலாம் என்று அவர் என்ன பண்ணுகிறாரு, வேலி அடைக்கிறார். அங்கே இருக்கிற தேவையில்லாத வளர்ச்சி அடைக்கிற கற்களை பொறுக்கி எடுக்கிறார். அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு, நல்ல நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதின் அதில் ஆலையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தாராம். அதுவோ கசப்பான பழங்களை தந்ததாம். இன்றைக்கும் அநேகரோட வாழ்க்கையிலே கனி கொடுக்குமா, கனி தருவார்களா, எனக்கென்று அவர்கள் தன்னை அர்ப்பணிப்பார்களா என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம் வாழ்க்கை முன்மாதிரியாக இருக்கிறதா? மற்றவர்களுக்கு நம்ம இந்த வாழ்க்கை சீரழிந்த வாழ்க்கையாக இருக்கிறதா என்பதை நம்ம பார்ப்போமானால், அதுக்கு தான் அவர் சொல்ல வருகிறார். என்ன சொல்லுகிறார்? அவர் காத்திருக்கிறார், கசப்பான பழங்களை தந்தது. நம் வாழ்க்கையிலையும் அவர் எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு பார்ப்போமானால், நல்ல கனிகளை கொடுக்குமா, நல்ல ருசியுள்ள கனிகளை கொடுக்குமா? நற்குல திராட்சை செடி நட்டோமே, நம்ம அவ அவளை நம்ம நம்ம அழைத்தோமே, தமக்கென்று அழைத்தோமே, அவளை வேலி அடைத்தோமே, கற்களை பொறுக்கி நல்ல ஆசீர்வாதங்களை நம்ம கொடுத்தோமே, அவள் அவள் மூலியமா அந்த குடும்பத்தின் மூலியமா நற்காரியங்கள் நடக்கிறதா என்று அவர் பார்க்க, நாம் எப்படி இருக்கிறோமா? கசப்பான பழங்களை தருகிறதா இருக்கிறதா? கசப்பான ஒரு பதிலாக நாம் இருக்கிறோமா அப்படி என்பதை அவர் காத்திருப்பதுக்கு காத்திருந்ததுக்கு அவருக்கு பதில் கசப்பாக இருந்ததாம். எருசலேமின் குடிகளே, யூதாவின் மனுஷரே, எனக்கு என் திராட்சை தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள். அந்த அவர் தெரிந்து கொண்ட ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷரே, எனக்கு என் திராட்சை தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள். நான் என் திராட்சை தோட்டத்தை நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்த எந்த வேலையும் அதற்கு இனி செய்யலாம். எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம். இன்னும் நான் என்ன பண்ணுறது? அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன? எல்லா ப்ராசஸும் நான் கொடுத்துட்டேன், எல்லா எருவும் போட்டுட்டேன், எல்லா காரியங்களும் நான் செய்துட்டேன், நல்லா தண்ணி பாய்ச்சிட்டேன், அதுக்கு உண்டானதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். ஆனாலும் என்ன பண்ணலை, அது அது நல்ல கனிகளை கொடுக்காமல் கசப்பான பழங்களை தந்தது என்ன? செய்த வேலை இன்னும் என்ன செய்யலாம்? அதுக்கு எவ்வளோ அழகாக சொல்ற, நான் என் திராட்சை தோட்டத்துக்காக செய்யாத இன்னும் செய்யாத எந்த வேலையும் அதற்கு இனி செய்யலாம். அப்புறம் எல்லா ப்ராசஸும் அதுக்கு என்ன பண்ணியாச்சு, செய்தாயிடுச்சு. அந்த யூத ஜனங்களுக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் இன்னும் இன்னும் மாற மாட்டீங்களா, இன்னும் மாற மாட்டீங்களான்னு சொல்லி அநேக சான்ஸுகளை, இப்படி எப்படி செடி மரத்துக்கு எருவு போடலாமா, அதை போடலாமா, இதை போடலாமா, கொத்தலாமா, தண்ணி பாய்ச்சலாமா, இன்னும் வேலி அடைக்கலாமா, இன்னும் பாதுகாக்கலாமான்னு சொல்லி அந்த வளர்ச்சி அடைகிறதுக்கு அந்த தோட்டத்தை எப்படி பாதுகாக்கிறோமோ அதே போல் அந்த குடும்பத்துக்கு கரத்து அந்த குடும்பத்தின் க கரத்தில் இருந்து அந்நன்மைகளை பார்க்க அவர் காத்திருந்தாராம். போதும், நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன். எல்லாம் பண்ண, நீ என்ன பண்ணல, கீழ்ப்படியில், அடங்கலை, சொல்கிறதை கேட்கலை, நன்மை செய்வியான்னு பார்த்தா செய்யலை, எத்தனை பேரை நீ ஆதாயப்படுத்துவ அப்படின்னு பார்த்தா அதுவும் பண்ணலை. சரி, மற்றவர்களை முன்மாதிரியாக இருப்பான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ம் சண்டை சச்சரவு, போலீஸு, கையுமா, எல்லாரோட சண்டை, ஒருத்தர் கூட கூட உனக்கு வந்து நன்மையான ப வாழ்க்கை இதுவும் இல்லை. ம் அதுக்கு தான் சொல்கிறார், போதும், நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை முதல்ல என்ன பண்ணுவேன்? எடுத்து போடுவேன். அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன். அது மிதியுண்டு போகும். அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தாமலும் கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும். அதன் மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். சரி, வேலி எடுத்துட்டாரு. நான் அது மேய்ந்து போடும். அந்த அடப்பெல்லாம் எடுத்து போட்டாரு. அதனால அதனால் அது மிதிப்பட்டு போகும். அது பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தாமலும் போனதுனால என்ன ஆச்சு? முட்செடிகள் நெஞ்சிலும் முளைக்கப்பட்டுச்சு. சரி, அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணலான்னு பார்த்து செடி நட்டாலும் என்ன பண்ணலை? மழை வரலை. மழையை என்ன பண்ணிட்டாரு? தடுத்து போட்டார். பிரியமானவர்களே, அவர்கள் சுயநலமாக இருந்து சுயபத்து மேலே சாய்ந்து புறஜாதியோட பழக்க வழக்கத்தை அவர்கள் அறிந்து பண ஆசை பிடித்தவர்களாக இருந்து புத்திமதிகளை கேட்காம இருந்து தான் தான் ஞானி என்று எண்ணி அவர்கள் அவரோட அன்பை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர் எடுத்ததை நீ போட்டாலும் அங்கே க்ளீன் பண்ணி நட்டாலும் மழை என்ன பண்ண மாட்டாராம்? மழையை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். சேனைகளை கர்த்தருடைய திராட்சை தோட்டம், சேனைகளுடைய சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் வம்சமே. திராட்சை தோட்டம் யாரு? இஸ்ரவேல் வம்சமே. அவருடைய மனமகிழ்ச்சியின் நாச்சு யூதாவின் மனுஷரே. தோட்டத்துக்கு அந்த ஜனங்களை தோட்டத்துக்கும் கனிக்கும் ம மரத்துக்கும் என்ன பண்றாரு? ஒப்பிடுகிறார். சேனைகளை கர்த்தருடைய தோட்டம் திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே. அவருடைய மனமகிழ்ச்சி நாச்சு யூதாவின் மனுஷரே. அவர் நியாய நியாயத்துக்கு காத்திருந்தார், இதோ கொடுமை. நீதிக்கு காத்திருந்தார், இதோ முறை முறைப்பாடு. அவர்கள் மனமாறுவார்களா, மனம் திரும்புவார்களா என்று அவரை அவர்களை இஸ்ரவேல் வம்சத்து சாரி தோட்டத்துக்கு இஸ்ரவேல் வம்சமேவா. அவருடைய அவருடைய மனமகிழ்ச்சி யாருன்னு பார்த்தா, நான் அவருடைய மனமகிழ்ச்சி நாச்சு யாருன்னு பார்த்தா யூதா, யூதாவின் மனுஷரே. அவர் ஞா அவங்க நியாயமாக இருப்பாங்கன்னு காத்திருந்தாராம், இதோ கொடுமையா. நீதிக்காக காத்திருந்தாராம், இதோ முறைப்பாடு. எப்படி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்றது.
பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் பார்க்கும்படி அவர் தீ தீவிரித்து தமது கிரியை சீக்கிரமாய் நடப்பிக்கட்டும் என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தருடைய ஆலோசனையை நாம் அறியும்படி அது சமீபித்து வரட்டும் என்று சொல்லுகிறவனுக்கு ஐயோ. சும்மா தீர்க்கதரிசி வர வச்சு வர வச்சு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறார். வரும்போது ஆ நாம் பரிசுத்தருடைய ஆலோசனையை நாம் அறியும்படி அது சமீபித்து வரட்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ. வரட்டும், சீக்கிரமாக வரட்டும், அப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்களா. அவங்களுக்கு என்னது ஐயோ. தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லுகிற சொல்லி இருளை வெளிச்சம் வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. சின்ன விஷயம் இது, ஆமா இல்லை. அதுக்கு அவங்களுக்கு என்ன ஐயோன்னாலே என்னாச்சு, முடிஞ்சிச்சு, தீர்ப்பு கொடுத்த மாதிரி. நன்மையை தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளு இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்புமாக சாதிக்கிறவர்கள் ஐயோ. இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஐயோ. தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. சில பேர் இருப்பாங்க, நான் தான் ரொம்ப புத்திசாலி, நான் தான் ரொம்ப டேலண்ட்டு, நான் தான் ரொம்ப அறிவாளி, நான் ரொம்ப கவனமாக இருப்பேன், எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட் நான் தான் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு என்னவா ஐயோ. சாராயத்தை குடிக்க குடிக்க வீரரும் மதுவை கலந்து வைக்க பரகரமசாலிகளுமாய் இருந்து பரிதானத்துக்காக குற்றவாளிகளை நீதிமானாக தீர்த்து, லஞ்சம் வாங்கிறதுக்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்த்து நீதிமானின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறவர்களுக்கு ஐயோ. இப்படி இருந்ததனால அவர் என்ன பண்ணுகிறாராம், வேலியை எடுக்கிறாராம், மல் இது அடப்பை எடுத்து போடுகிறாராம், நெரிஞ்சலும் முள்ளும் வந்து சேர்கிறதாம். அதெல்லாம் நீ க்ளீன் பண்ணாலும் அங்கே என்ன பண்ண மாட்டேன், மழையை கட்டிலிட மாட்டேன்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம் என்றால், நாம் அவருக்கு நாம் எந்த காரியம் செய்தாலும் அவருக்கு விரோதமாக எழும்பி செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் அப்படி இருக்க கூடாது.
அவருக்கு அவரோட அவரோட அன்புக்கு நம் கட்டளை கீழ்ப்படிந்தவர்களாகவும் ஆ அவருக்கு அடங்கி இருக்கிறவர்களாகவும் அவர் வார்த்தைக்கு அப்படி செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டுமா பாருங்க. அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுகிறார் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் சீயோனின் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகள் மேலும் பகலில் மேகத்தையும் புகையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். வேலி எடுத்தவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு காவல் உண்டு பண்ணி உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து உங்களை என்ன பண்ணுவார்? மேலே மேலே உயரமான ஒரு சியோனிலே வைப்பாராம். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கு மழைக்கும் அடைக்கலமாக மறைவிடங்க மரம மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். நமக்கு ஒரு கூடாரத்தை உண்டு பண்ணுகிறவராய் இருக்கிறாராம். அவர் கீழ்ப்படிந்தவர்கள் சியோனில் மீதியிலிருந்து சியோனில் மீதியாயிருந்து எருசலேமில் காத்து தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவன் எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான். பிரியமானவர்களே, நீங்கள் ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவர்களா பரிசுத்தமுள்ளவர்களா இருப்பீர்கள். ஆனால் அவர் கீழ்ப்படியிருந்து இருப்பீர்கள். கீழ்ப்படியும் பொழுது நமக்கு வேலி அடைக்கிறவராகவும் உள்ளே இருக்கிற கற்களை பொறுக்கி எடுத்து நல்ல கோபுரத்தை கட்டி அங்கே அது அது இந்த திராட்சை தோட்ட நற்குல திராட்சை செடியை நட்டு அதுக்கு அருமையான மழையை தந்து வளர்ச்சி அடைந்து அநேக பேருக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை தர வல்லவராயிருக்கிறார். அதற்கு மீறி நம்ம இருப்போமானால் அவர் நம்மளுக்கு ஐயோ என்று ஒரு வார்த்தையோடு முடிக்கிறார். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்க போகிறோம்? சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.